நம்ம கேள்வி என்னன்னா, அவர் பிரைம் மினிஸ்டர், தமிழ்நாட்டுக்கு ரெண்டு முறை வரலாம், இன்னும் கூட கூட வரட்டும். நாம கேட்கறது, தமிழ்நாட்டுக்கு நவம்பர் டிசம்பர்ல வரலாறு காணாத அளவில் வெள்ள பாதிப்பு எட்டு மாவட்டங்கள்ல ஏற்பட்டது. அதிலே மிக அதிகமாக நான் வசிக்கும் சென்னையும் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏற்பட்டது. கோடிக்கணக்கான ரூபாய் இழப்பும் மனித உயிர் இழப்பும் மிகப்பெரிய இழப்புகளும் அதுல உண்டாச்சு. அப்ப வரலையே Modi அவர் அந்த பகுதிக்கெல்லாம். இந்த கேள்வியை நம்ம கேட்க வேண்டாமா? என்னன்னா, என்னை பொறுத்தவரையில Modi க்கு அதை பத்தியெல்லாம் கவலை கிடையாது. ஏன்னா அவருடைய மனதின் குரல்ல மக்கள் இல்லை, அம்பானியும் அதானியும் தான் இருக்கிறார். இருந்திருந்தா வந்திருப்பார். அப்போ இது கூட பெரிய ஆச்சரியம் இல்லை அவர் வரலன்றது. உங்களுக்கு தெரியும், இன்றும் கூட ஒரு ஆண்டுக்கும் மேலாக மணிப்பூர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அங்கே மெய்ட்டி இன மக்களும் குக்கி இன மக்களும் அடி-, அத மெஜாரிட்டி வந்து மெய்ட்டி அடிச்சு கொண்டுகிட்டு இருக்காங்க. அது குக்கி இன மக்களை அடிச்சு கொண்டுகிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு வீடியோ கூட பார்த்துருப்பீங்க, ஒரு பெண்ணை அம்மனமாக நேக்கடாக கூட்டிட்டு போற வீடியோ எல்லாம். அங்க என்ன கொடுமைன்னா, இந்த கொல்லப்பட்டவர்களை பிணவரையில் மோர்ச்சுரியில் வைக்கிறாங்க. அதை ஐடென்டிஃபை பண்ண முடியல, ஏன்னா யாரும் வர முடியாது. ஐடென்டிஃபை பண்ணாம கொளுத்தப்படுறாங்க. இந்த பிணங்கள்லாம் எரி-, எரி-, அப்புறப்படுத்தப்படுது, எரிக்கப்படுது, டிஸ்போஸ் ஆகுது. அந்த மணிப்பூருக்கு இதுவரையில் பிரதமர் செல்லவில்லை. எனவே அவர் வந்து சென்னைக்கும் தூத்துக்குடிக்கும் வராத ஆச்சரியம் இல்லை. அவர் அப்படியேற்பட்டவரை ஏன் இங்க நீங்க வச்சிருக்கணும் அப்படின்றதுதான் நாம கேட்கிற கேள்வி.